வணக்கம் Thevar Media நேயர்களுக்கு வணக்கம். நான் இசக்கிராஜா பேசுகிறேன் தூத்துக்குடியிலிருந்து. ஆமாம், தற்போது வந்து தஞ்சை ஆமாம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் முக்குலத்து சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனுக்கு வந்து கை காலை உடைச்சிருக்காங்க நம்ம காவல்துறை. அந்த பையன் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கிறது, அதனால் நாங்கள் அவரை அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. நான் கடந்த ரெண்டாம் தேதியே கைது பண்ணி கிட்டத்தட்ட ஏழு எட்டு நாள் கஸ்டடியில் வச்சு வந்து ஆமாம் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடிச்சுட்டு ஏதோ விபத்து கேஸ் மாதிரி வந்து ஜோடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். உண்மையிலே ரொம்ப அழகாக த வந்து காவல்துறை வந்து அவங்க கதை திரைக்கதை வசனம் வந்து நல்லா எழுதுறாங்க. இந்த இந்த நிலைமை வந்து எப்படின்னா நீடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. நம்ம எல்லா மாவட்டத்திலுமே வந்து கை கால் உடைப்புகள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. குற்றங்களை குறைக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் நாங்கள் வந்து கை கால் உடைக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க காவல்துறையினர். கா அப்போ வந்து கோர்ட் எதற்கு இருக்கு என்று தெரியவில்லை. நம்ம நீதித்துறை தான் ஒரு மனிதன் எந்த ஒரு தவறு பண்ணாலும் அதுக்கு அதுக்கு வந்து நீதித்துறை தான் வந்து தண்டனை கொடுக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து கை கால் உடை இந்த மாதிரி உடைக்கும் பட்சத்தில் மக்களிடையே மிகப்பெரிய ஒரு ஒரு புரட்சி ஏற்பட்டுவிடும் என்று நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் அரசாங்கம் வந்து இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த முக்குலத்தோர் சமுதாயம் மட்டும் இல்லை, மற்ற எல்லா சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களுக்கும் கை கால் உடைப்பு வந்து அதிகமாக வந்து இருக்குது. அதில் முக்குலத்து சமுதாயம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு வந்து உடைக்கணும்னு கொஞ்சம் ஆசை, அதனால் உடைச்சிக்கிட்டு இருக்காங்க. குற்றங்களை வந்து ஒருவன் வந்து குற்றம் செய்தான் என்றால் அவனை கோர்ட்டில் நிப்பாட்டி அவனுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும், அதுதான் வந்து நீதி. ஆனால் அது முடியாமல் கோர்ட்டு விடுதலை பண்ணிடுது அப்படிங்கிற நோக்கத்தில், ஒரே நோக்கத்தினால கோர்ட்டுக்கு கொண்டு போனால் நியாயம் பிறக்காது அப்படின்னு இவங்களே ஒரு கற்பனையை உண்டு பண்ணி கைகால் உடைப்பில் வந்து ஈடுபடுதாங்க. உண்மையிலே இது வந்து ஒரு மனிதன் செய்யக்கூடிய வேலைகள் இல்லை. மனித உரிமை கமிஷன் சொல்லி நம்ம இந்தியாவில் இருக்கத்தான் செய்யுது. அது யாருக்கு ஆமாம் உதவியாக இருக்கும் என்பது எனக்கு இன்னும் புரிய மாட்டேங்குது. நிறைய வழக்குகள், எண்ணற்ற வழக்குகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. தற்போது நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்ட கை கால் உடைப்புகளுக்கு ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு போட்டிருக்கோம். அது வந்து ஒரு சிலது வெற்றியோட வெற்றியோடு போய்கிட்டு இருக்கு. அதோட சேர்த்து இந்த வழக்கையும் கண்டிப்பான முறையில் வழக்கறிஞர்கள் செய்வார்கள் ஆமாம் செய்வார்கள் என்று நம்புகிறேன். அதுபோல் எப்படின்னா இந்த நிலைமை மாற வேண்டும். இந்த நிலைமை மாறணும்னா நாம் வந்து என்னதான் நம்ம ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்தினாலும் மக்களிடையே பதிவு தான் செய்ய வைக்க முடியும் தவிர அதை குறைக்க முடியாது என்பதை நான் புரிந்து கொண்டேன். மொத்தத்தில் நம்ம நம் சமூகத்தின் நிலைமை மாற வேண்டும் என்றால் டிகிரி முடித்த நம்ம இளைஞர்கள் அனைவருமே தானாக முன் வந்து சட்டக்கல்லூரியில் சேர வேண்டும். வழக்கறிஞர்களை வந்து நாம் அதிகமாக உருவாக்க வேண்டும். நம் சமூகத்திற்கென்று மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர் அணியை நாம் உருவாக்க வேண்டும். இதுவரை நம் சமூகத்தில் வழக்கறிஞர் அணிகள் இருப்பது இருக்கா என்னன்னு ஒன்றும் புரியல. ஏன்னா அப்படி இருந்த மாதிரி தெரியல. அப்படி இருந்தாலுமே எல்லாருமே ஒரு சில கட்சிகளுக்காக அவங்க போயிருந்தாங்க. நம்ம தான் பிறந்த சமூகத்தை நம்ம தான் நம்ம பிறந்த சமூகத்தையும் காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவங்க மனசு வைக்கணும்.
அடுத்தடுத்து இப்படி வந்து பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு காவல்துறை வந்து காவல்துறை தான் பதில் சொல்லணும். காவல்துறை மீது மனித உரிமை கமிஷன் வந்து தானாக முன் வந்து இந்த மாதிரி வழக்குகளை எடுத்து நடத்தணும். அப்போ தான் அந்த மாதிரி மனித உரிமை மீறல்கள் வந்து குறைக்க முடியும். எத்தனையோ முறை நாம் வந்து பதிவிட்டிருந்தாலும் இதுவரை அதற்கெல்லாம் வந்து நீதியோ நியாயமோ கிடைத்த மாதிரி இல்லை. இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் மக்களிடையே வந்து நாங்கள் வந்து புரிய வச்சுக்கிட்டே இருக்கோம். இளைஞர்கிட்ட புரிய வைக்கிறதுக்காண்டி இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். அதனால் தயவு செய்து தஞ்சாவூரில் பாதிக்கப்பட்ட அந்த தங்கத்துரைங்கிற பையனுக்கும் கூட சே அவன் அந்த பையனோட இருந்த பையனுக்கும் கை கால் உடைப்பு நடந்திருக்கு. அதனால் அரசாங்கம் வந்து அதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த அதிகாரி வந்து ஜாதி ரீதியாக செயல்படுத்தார் என்பது அந்த அந்த ஏரியா மக்களே வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அவருடைய பின்பலத்தை வந்து ஆராய வேண்டும். தமிழகத்தில் ஜாதி ரீதியாக காவல்துறை செயல்பட்டு விட்டால் தமிழ்நாடு மிக மோசமான நிலைக்கு கண்டிப்பான முறையில் சென்றுவிடும். ஏன்னா காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாமல் போய்விடும். அதனால் குற்றம் ஒருவன் செய்திருந்தாலும் அவனை வந்து கோர்ட்டில் நிறுத்தி தண்டனை பெற்று தர வேண்டும் என்று அவன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆமாம் ஆமாம் நன்றி உறவுகளே.